TamilanIdeas channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற வீடியோ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு உணவு பாதுகாப்பு துறையில் அறிவித்திருக்கிற வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபது. சுமார் பதினேழுக்கும் மேற்பட்ட பதவிகள், அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. Advisor, joint director, deputy director, assistant, young professional, அது மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் போஸ்ட் வந்து இந்த ஜாப்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் twelve thousand, sixty thousand, fifty thousand based அந்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை பேஸ் பண்ணி இது வந்து வேரி ஆகுது. இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை ஆன்லைன்லேயே பண்ணலாம். அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா zero two eleven twenty twenty. ஆண் பெண் அனைவரும் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலும் ரெக்ரூட்மெண்ட் ஓப்பனிங் இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம், இந்த ஜாப்க்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற டீட்டெயிலாக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் எப்படி அப்ளை பண்ணுறது தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம நம்மளோட டெலிகிராம் சேனல்லேயே ஜாயின் பண்ணுங்க. F S S A I Food Safety and Standards Authority of India இங்கேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் இது. So advisor, director, joint director, deputy director, assistant director இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுமார் பதினாறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான F S S A I dot G O V dot ஐஎன்ல தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதுக்கான பே ஸ்கேலை பற்றி பார்ப்போம், என்ன ரெக்ரூட்மெண்ட், எப்படி ஆன்லைனில் டீட்டெயிலாக அப்ளை பண்ணுறதை பற்றி பார்ப்போம். இந்த ஜாப்க்கான சர்க்குலர் இன்ஃபர்மேஷன்ஸ் இதுதான். Twenty eight September twenty twenty apply பண்ணியிருக்காங்க. சர்க்குலர்லேயே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க சென்னையில் வந்து வேகன்சிஸ் இருக்கிறதா. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து த்ரூ ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா zero two November twenty twenty. So இது போல் பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்டில் வந்து அந்த ஜாப்க்கான டீட்டெயில் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு அட்வைசர் பார்த்தீங்கன்னா pay level fourteen, number of post வந்து ஒன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நம்ம ஏற்கனவே ஷேர் பண்ண அந்த சிக்ஸ்டீன் போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் போஸ்ட் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது, அதுக்கான எஜுகேஷன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ், குவாலிஃபிகேஷன் இந்த டாக்குமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பர்சனல் செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பே லெவல் வந்து செவன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான எஜுகேஷன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கான எலிஜிபிலிட்டி இன்ஃபர்மேஷன்ஸையும் பக்கத்துலேயே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்னொரு சர்க்குலரும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ட் யங் ப்ரொஃபஷனல் லீகல் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயித் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்குள்ள அந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் இன்ஃபர்மேஷன்ஸ் டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான F S S A dot G O V dot I N share பண்ணிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பப்ளிஷ் பண்ண அந்த consultant plus recruitment notification for D E P zero two twenty twenty. So வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டி சிக்ஸ் ஓப்பனிங்ஸுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அது. ஸோ அதில் சர்க்குலரில் வந்து டீட்டெயிலாக பே ஸ்கேல் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஜாப்புக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்து ரெக்ரூட்மெண்ட் சூட் ஆகிறவங்க இந்த அப்ளை கிளிக் ஆன்லைன் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நியூவாக வரவங்க வந்து ஃபஸ்ட்டு போய்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த லாகினை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நியூ யூஸராக சைன் அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லாகின் பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிட்டு இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு அப்ளை பண்ணுறப்ப ஏதாவது குவரிஸ் இருந்தால் கீழே வந்து ஒரு நான் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, recruitment dot F S S A dot Gmail dot காமில் வந்து நீங்கள் உங்களோட கொரிஸ் வந்து நீங்கள் அவங்கள்ட்ட கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸ், வெப்சைட் டிஸ்கிரிப்ஷன்ஸில் இந்த லிங்க்ஸ், நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கோம். அதை கிளிக் பண்ணிங்கனாவே இந்த பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரீட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது கோரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழன் ஐடியா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.